அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jayam Venugopal. One minute rule என்ற வரிசையில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு செல்வ செழிப்பு சூப்பர். எந்த ஒரு ஜாதகத்திலுமே செல்வ செழிப்பு நல்லா இருந்துச்சுன்னா அவருடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். செல்வ செழிப்பு எப்படி நல்லா இருக்கும் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் ரெண்டாம் பாவம் பாதிக்கப்படக்கூடாது, ரெண்டாம் பாவாதிபதி பாதிக்கப்படக்கூடாது, ரெண்டாம் பாவம் எந்த விதத்திலும் நீசமாகவோ அஸ்தங்கமாகவோ வக்கரமாகவோ திரிசூன்யமாகவோ பாதகத்திலேயோ போய் மாட்டக்கூடாது. பாதிக்கப்படாத ரெண்டாம் அதிபதி, பாதிக்கப்படாத குரு, பாதிக்கப்படாத சுக்கிரன், லக்னாதிபதி இவர்கள் எல்லாமே நல்லா இருந்து ரெண்டாம் இடத்து கூடவோ பதினொன்றாம் இடத்து கூடவோ சம்பந்தப்பட்டா இந்த ஜாதகருக்கு செல்வ செழிப்பு அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் சர்ப்ளஸ் சூப்பராக போயிட்டு இருக்கும். லக்னாதிபதி, ரெண்டாம் அதிபதி, குரு, சுக்கிரன் இவர்கள் நால்வரும் எந்த வகையிலும் பாதிக்கப்படாமல் பதினொன்றாம் இடத்து கூட தொடர்பு கொண்டிருந்தால் செல்வ செழிப்பு கடைசி காலம் வரைக்கும் நல்லா வந்துகிட்டு இருக்கும். இவை பொதுவான தகவல். நன்றி, வணக்கம்.